வெளிநாட்டு தொழிலாளர்கள் கோட்டாவில் இந்திய மற்றும் நாசிகண்டார் உணவகங்களுக்கு எந்த பாகுபாடும் இல்லை, அரசாங்கம் விளக்கம். விமர்சகர்களை அச்சுறுத்துவதை நிறுத்துங்கள், சுதந்திரத்தை காக்க அரசாங்கம் முன்வர வேண்டும் என டெப்சி வலியுறுத்து. காஜாங் தமிழ் பள்ளியில் சிறப்பாக நடைபெற்ற திறன்மிகு மாணவர் விருது விழா. தமிழ் திரையுலகின் மூத்த தயாரிப்பாளர் ஏ வி எம் சரவணன் தனது எண்பத்தாறாவது வயதில் காலமானார். உணவகத்துறையில் வெளிநாட்டு தொழிலாளர்களை கொண்டு வருவதற்கான அனுமதி செயல்முறையில் இந்திய உணவகங்கள் மற்றும் நாசிகண்டார் உணவகங்களுக்கு எந்த வகையான பாகுபாடும் இல்லை என அரசாங்கம் தெளிவுபடுத்தியுள்ளது. அனைத்து விண்ணப்பங்களும் ஒரே தரநிலைகளின் அடிப்படையில்தான் பரிசீலனை செய்யப்படுகின்றன. அதில் தொழில் தேவைகள், நாட்டில் உள்ள தொழிலாளர் தரவுகள் மற்றும் அரசாங்கம் நிர்ணயித்துள்ள தொழிலாளர் கொள்கைகள் உள்ளிட்ட அம்சங்கள் கருத்தில் கொள்ளப்படுவதாக மேலவையில் senator doctor Lingeswaran R Arunachalam கேட்ட கேள்விக்கு உள்துறை அமைச்சான கேடிஎன் பதிலளித்தது. உணவகத்துறைக்காக மொத்தம் பதினொன்றாயிரம் இடங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவற்றில் ஒன்பதாயிரம் மாற்றுக் கோட்டாக்களாகும். இந்திய மற்றும் நாசிகண்டார் உணவகங்களும் அதற்கு விண்ணப்பிக்க தகுதியுடையவை. இதுவே எந்தவிதமான பாகுபாடும் இல்லை என்பதற்கு சான்றாகும் என கேடிஎன் கூறியது. உணவகங்களுக்கான வெளிநாட்டு தொழிலாளர் தெரிவிப்பு கோட்டாவில் பாகுபாடு உள்ளதா? அப்படி இருந்தால் அதற்கான காரணங்கள் என்ன என லிங்கேஸ்வரன் கேட்டிருந்தார். பனிரெண்டாவது மலேசிய திட்டத்தில் நிர்ணயிக்கப்பட்ட பதினைந்து விழுக்காடு உச்சவரம்பை நிலைநிறுத்தும் நோக்கில் நாட்டில் ஈராயிரத்து இருபத்து மூன்று மார்ச் பதினெட்டு முதல் வெளிநாட்டு தொழிலாளர் கோட்டா விண்ணப்பங்கள் நிறுத்தப்பட்டன. வெளிநாட்டு தொழிலாளர்களை சார்ந்திருப்பதை படிப்படியாக குறைத்து ஈராயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் பதினைந்து விழுக்காட்டில் இருந்து பத்து விழுக்காடாக குறைப்பதே அக்கொள்கையின் நோக்கமாகும். எனினும் இவ்வாண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி அமைச்சரவை மூன்று துறைகள் மற்றும் பத்து துணைத்துறைகளில் கேஸ் பாய் கேஸ் முறையில், அதாவது தேவைக்கேற்ப ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் தனித்தனியாக பரிசீலித்து அனுமதி வழங்க ஒப்புதல் அளித்தது. அதில் உணவகத்துறையும் ஒன்றாகும்.
Melaka, Alor Gajah, Muar, Tampin, Tangkak மக்களே, Melaka Bollywood Bazaar and Foodie Macha Viral Food Festival Malacca Mall, Lebuh Ayer Keroh, மலாக்காவில் M B M B எதிரில் டிசம்பர் பதினொன்று முதல் பதினான்கு வரை. நாட்டின் புகழ்பெற்ற viral foods online and wholesale வெண்டர்ஸுடன் நூறுக்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். மலாக்கா மால் வாங்க, வைரல் ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டே ஷாப்பிங் பண்ணலாம். பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட், திரண்டு வாருங்கள்.
அரசியல் கேலிச்சித்திர ஓவியரான ஃபாமி ரேசா மீது போலீஸ் நடத்திய விசாரணையை டிஏபி இளைஞர் பிரிவான டெப்சியின் தேசிய தலைவர் ஊ காலியோங் கடுமையாக கண்டித்துள்ளார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் படத்தை எலி வடிவில் காட்டிய வீடியோவுக்காக விசாரணை நடத்துவது ஜனநாயக கொள்கைக்கு எதிரானது என்றார் அவர். விமர்சகர்களை அச்சுறுத்துவதை நிறுத்துங்கள், மக்கள் கவனித்து வருகின்றனர் என ஊ காலியோங் எச்சரித்தார். நடப்பு அரசாங்கம் முந்தைய ஆட்சியைப் போல விமர்சகர்களை அடக்காமல் மடானி கொள்கையின் அடிப்படையில் கருத்து சுதந்திரத்தை மதிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். அண்மைய சபா சட்டமன்ற தேர்தல் முடிவுகளே மக்கள்தான் தீர்மானிக்கும் சக்தி என்பதை நிரூபித்ததாக சுட்டிக்காட்டிய அவர், அரசாங்கத்தின் நற்பெயர் பாதிக்கப்படாதிருக்க போலீஸ் மற்றும் பிற அமைப்புகள் சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும் எனவும் ஊ காலியோங் கேட்டுக்கொண்டார். முன்னதாக பிற்பகல் இரண்டு மணிக்கு போலீசாரிடம் வாக்குமூலம் அளிக்க அழைக்கப்பட்டிருப்பதாக ஃபாமி தனக்கே உரிய கிண்டலுடன் ஃபேஸ்புக்கில் பதிவு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
முதல் முறையாக ஜிஎம் இந்தியன்ஸ் ஏற்பாட்டில் மிக விமர்சையாக Selangor Bollywood Bazaar and Foodie Macha viral food festival ஷாலாமுக்கு வரோம். ஏயான் புக்கிட் ரிமாவ், கோத்த கமுனிங், ஷாலாம், டிசம்பர் நான்கு முதல் ஏழு வரை. நாட்டின் புகழ்பெற்ற viral foods, online and wholesale வெண்டர்ஸுடன் நூறுக்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். ஏயான் பிக் புக்கிட் ரிமாவ், கோத்த கமுனிங், ஷாலாமுக்கு வாங்க. Big sale, big discount.
எல்லார் நம்பிக்கையும் நிறைவேறணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. Z Black three in one ஊதுபத்தி, அசல் த்ரீ இன் ஒன் ஊதுபத்தி. பிரார்த்தனை கைகூடும்.
காஜாங் தமிழ் பள்ளியில் திறன்மிகு மாணவர் விருது விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தின் அறங்காவலரும் மகிமா தலைவருமான டத்தோனா சிவகுமார் கலந்து கொண்டு சிறப்பித்தார். காலை எட்டு மணி முதல் நண்பகல் மணி பனிரெண்டு வரை நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இப்பள்ளியில் பயிலும் எட்நூற்று முப்பத்தாறு மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்க பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதீத தேர்ச்சி அடைவு நிலை விருதை படிநிலை ஒன்றுக்கான ஆறு மாணவர்களும் படிநிலை இரண்டுக்கான மேலும் ஆறு மாணவர்களும் பெற்றனர். மேலும் ஆண்டு வாரியான சிறந்த அடைவு நிலை அடைந்த மாணவர்கள், சிறந்த வகுப்பு தேர்ச்சி நிலை மற்றும் கருவூல தொலைக்காட்சி பொறுப்பு மாணவருக்கும் பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. அதோடு மாணவர் நலப்பிரிவு, முழு வருகை, முதல் வகுப்பு முதல் ஆறாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கான சிறந்த பண்பாளர் விருது, நல்லாளுமை தூதுவர் உட்பட பல்வேறு விருதுகளும் மாணவர்களுக்கு டத்தோ சிவகுமார் வழங்கினார்.
எல்லா பிள்ளைங்களும் அந்த இதில் கலந்துக்கிட்டு அவங்க முகத்தில் இருக்க ஒரு சிரிப்பும் அவங்க முகத்தில் இருக்க ஒரு சந்தோஷம் வந்து ஒரு பெரிய ஒரு உற்சாகமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பாராட்டு விழாவை வந்து சின்ன வயதிலேருந்து நம்ம கொடுக்க ஆரம்பித்தா தான் அடுத்தது வந்து போகிற போகிற இதெல்லாம் அவங்களுக்கு வந்து அடுத்த நினைவுக்கு செய்கிறதுக்கு ஒரு ஒரு போற்றியாக வச்சுட்டு ஒரு அடுத்த முயற்சிக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காக ஒரு விழாவில் செய்வாங்க. அதே நேரத்தில் இந்த காஜான் தமிழ் ஸ்கூலில் இருக்க ஆசிரியர்களுக்கும் சரி, பெற்றோர்கள் சங்கத்துக்கும் சரி, அவங்களுக்கு இந்த நேரத்தில் என் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா பிற அழகான முறையில் எஸ்பிஎம் காலகட்டத்தில் இருந்தாவோட இந்த விருந்து விழாவை செஞ்சிடணும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. அந்த நேரத்தில் இவங்களுக்கு அந்த பாராட்டு. இல்லை, அவங்க கேட்டுக்க கோரிக்கை வந்து இந்த இடத்துல வந்து ஒரு நிரந்தரமான ஒரு கட்டணம் இருந்தால் அந்த பிள்ளைங்கள்லாம் இருக்குன்னு சொல்லி இதுக்கு ஒரு கோரிக்கை கேட்டிருக்காங்க. இந்த பள்ளியை பொறுத்தவரைக்கும் இந்த பள்ளி வந்து is Kerajaan பெண்ணோட பள்ளி. அதனால் இது வந்து பிஐஜிபியும் சரி எல்பியும் சரி அவங்களால ஒரு நிதியை எடுத்து அவங்க மூலயமா கட்ட முடியாத கட்டத்தில் வந்து அவங்க இதை பற்றி ஆலோசனை பேசிகிட்டு இருந்தாங்க. என்னால் முடிஞ்ச ஒரு முயற்சி இதை செய்வோம்னு சொல்லிட்டு தான் கொடுத்துருக்கேன். களம் போகிற போக்கில் வந்து கடவுள் நினைச்சார் கண்டிப்பாக இது நடக்கும் சொல்லி ஒரு இதில் வந்து அவங்களுக்கு ஒரு இது கொடுத்துருக்கேன்.
பள்ளி பாடங்களில் மட்டுமின்றி புறப்பாட நடவடிக்கைகளிலும் சிறந்து விளங்கும் மாணவர்களை அடையாளம் கண்டு அவர்களை சிறப்பிக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுவதாக பள்ளியின் துணை தலைமை ஆசிரியர் திருமதி புவனேஸ்வரி நாகப்பன் தெரிவித்தார்.
நம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நமது காஜாங் தமிழ் பள்ளியில் இந்த வாரம் மூன்று நாட்கள் மாணவர்களுக்கான திறன்களுக்கான பரிசுகள், அவங்க விளையாட்டில் எடுத்துக்கிட்ட பரிசுகள் இதெல்லாம் வந்து நாங்கள் கொடுக்குறோம். நேற்றைய தினம் வந்து ஆறாம் ஆண்டு மாணவர்களுக்கான பட்டமளிப்பு விழா நடை நடைபெற்றது. இன்று வந்து திறன்மிகு மாணவர்களுக்கான விருது விழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாளை வந்து இணைப்பாட, அதாவது புன புறப்பாடத்தில் திறமையான மாணவர்களுக்கான பரிசுகள் நாளை வழங்கப்படும். இந்த பள்ளிக்கூடம் வந்து இரு வேலை நடக்கிறதுனால எல்லாரையும் ஒன்று கூடி செயல்படு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் இந்த மூன்று நாட்களிலும். இந்த ஏற்பாட்டு குழுவினருக்கு இவ்வேளையில் பள்ளியின் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
காஜாங் தமிழ் பள்ளியின் மாணவர் விருது விழாவில் மாணவர்கள் படைத்த பல நிகழ்ச்சிகளும் மேலும் சிறப்பு சேர்த்தன. மொத்தத்தில் இந்த நிகழ்ச்சி மாணவர்களுக்கு மறக்க முடியாத நிகழ்ச்சியாக அமைந்ததோடு கல்வியில் சிறந்த அடைவு நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்ற உற்சாகத்தையும் அவர்கள் மத்தியில் ஏற்படுத்தியது.
தமிழ் திரையுலகின் மூத்த தயாரிப்பாளரும் ஏவிஎம் ஸ்டூடியோவின் உரிமையாளருமான ஏவிஎம் சரவணன் இன்று அதிகாலையில் காலமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் திங்கள் மூன்றாம் தேதி பிறந்த ஏவிஎம் சரவணன் தனது எண்பத்தாறாவது பிறந்த நாளை கொண்டாடிய மறுநாளில் வயது மூப்பின் காரணமாக உடல்நலக்குறைவினால் இறந்ததாக அறிவிக்கப்பட்டது. ஏவிஎம் தயாரிப்பு நிறுவனம், ஏவிஎம் ஸ்டூடியோ ஆகியவற்றின் வெற்றிக்கு சரவணன் பெரும் பங்காற்றியுள்ளார். அந்த இரண்டு நிறுவனங்களையும் அவர்களின் தந்தையார் ஏ வி மெய்யப்பன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு தோற்றுவித்தார். பல ஆண்டு காலமாக அந்த நிறுவனங்கள் தமிழ் திரையுலகில் வெற்றிகரமாக திரைப்படங்களை தயாரிக்கும் தளமாக இருந்துள்ளன. தனது தந்தைக்கு உதவியாக ஏவிஎம் ஸ்டூடியோவை கவனித்து வந்த சரவணன் பிறகு பல வெற்றி படங்களையும் தயாரித்துள்ளார். தமிழ் திரையுலகின் முக்கிய தூண்களில் ஒருவராகவும் அவர் விளங்கி வந்தார். நானும் ஒரு பெண், முரட்டுக்காளை, சகலகலா வல்லவன், உயர்ந்த உள்ளம், மனிதன், சம்சாரம் அது மின்சாரம், மின்சார கனவு, சிவாஜி த பாஸ், அயன் போன்ற வெற்றி படங்களையும் அவர் தயாரித்துள்ளார். அவரது உடல் பொதுமக்களின் அஞ்சலிக்காக ஏவிஎம் ஸ்டூடியோவில் வைக்கப்பட்டுள்ளது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட தமிழ் திரையுலகின் நட்சத்திரங்கள் ஏவிஎம் சரவணன் மறைவுக்காக தங்களது இரங்கலை தெரிவித்து வருகின்றனர்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.